எப்பா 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 எம்மா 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 ஐசக்கலடி கும்மா வடக்கான் மக்களுங்க குமிறாங்க கும்மாளம்மா. அதை பார்க்கத்தான் எங்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கன் மட்டும் அப்படி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே அப்படியே சொல்கிறது நடந்தே போயிட்டுருக்கலாம். ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ண முடியாது, நடந்து தான் போகணும். அதனால நம்ம நடந்தே போயிட்டுருக்கலாம். எங்கே பார்த்தீங்கன்னா அந்த வடக்கான் மக்கள் குமிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரிய ஒரு ரெட் லைட்டு வீடுங்க, ஹவுஸ் ஹோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு வடக்கான்ஸ்லாம் அப்படியே நிறைஞ்சிருப்பானுங்க. ஆனால் இதில் கிளியரன்ஸாக தெரியுதா இல்லையான்னு தெரியாது. பட்டு ஆனால் இந்த நேரம் நான் வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியாக கரண்ட் பூரா கட்டு, அதாவது பெங்களூர் சிட்டியில் பாதி இடத்துல கொஞ்சம் கரண்ட் கட் ஆயிடுச்சு. என்னடா இது எனக்கு வந்த சோதனை, இன்னைக்கே தாண்டா இந்த கொஞ்சம் ஒரு வீடியோ எடுத்து போடலாம், அப்லோட் பண்ணலாமே நடந்து போயிட்டு அப்படின்ட்டு நினைக்கும் போது எனக்கு ஏன் இப்படி சோதனையெல்லாம் வருது அப்படின்ட்டு ஒரு வழியாக அப்படியே அந்த மனசை கொஞ்சம் புலம்பிட்டு நானும் கொஞ்சம் அப்படியே அந்த சேஃப்டியாக கொஞ்சம் அந்த ஓரம் அப்படியே நடந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பின்னாடி என் பின்னாடி இந்த வண்டி வர வெளிச்சத்தை வச்சு தான் அப்படி நான் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த தரமான சம்பவத்தை இன்னைக்கு எப்படி ஒன்று பார்த்தோம் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு நோக்கத்தோடையும் அதை போய் சரி இன்னைக்கு எப்படி சொல்றது அப்படி அப்படியே போனாலையும் ஒரு வேளை அது கிளியரன்ஸாக கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் அப்படியே டவுட்டாக இருந்துகிட்டே இருந்தது. சரி எப்படியா ஒன்று நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த வந்து ஃபோக்கஸ் பண்ண பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த நிமிஷம் ஒதுக்கிட்ட சொல்றது மைண்ட் செட்டில் இப்படி தாட்டாக ஓடிட்டு இருந்தது. சரி அதுக்கான இடையில என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு பயந்துட்டு அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ நிறையா இந்த ரோடுகள்லாம் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா சுடுகாடுலாம் நிறைய தான் ரோடு போட்டிருப்பாங்க போல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா சமாதிலாம் இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு அச்சம் பயம், என்னடா அது அப்பயே வந்து சுடுகாட்டெல்லாம் எடுத்துட்டு தான் அங்கே ரோடு போட்டிருப்பாங்க போல அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டு ஏன் இப்படி வெளிச்சம் அடிக்குதுன்னு எனக்கு சரியா தெரியல. மறக்காம அது ரீசன் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்கே விட்டுங்க? ஆமாங்க அந்த சுடுகாட்டுலிங்க. அதான் மாதிரி அந்த போய் போயிட்டு இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சடனாக வந்து பயம் வந்துடுச்சு, என்னடா இது இங்கே நடந்து போயிட்டு இருக்குமே அப்படின்ட்டு. சரி ஒரு வேளை அப்படியே சொல்கிறது கும்பிடாத கடவுள் இல்லை, எல்லா கடவுளையும் சொல்கிறது. அப்போ மட்டும் அந்த பயத்தோட ஒன்று சேர்த்திட்டு எப்படி ஒன்று இங்கிருந்து தப்பிச்சா போதும் கடவுளே அப்படின்ட்டு நடந்து அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அதை நடப்பயணமாக போயிட்டு இருந்தேன். அந்த ஒடக்கானு கும்மிற இடத்துக்கு ஐசல்கடி கும்மா ஆடா ஒடக்கானுங்க கும்மிறாங்களே கும்மாளமா அப்படிங்கிற இடத்துக்கு இந்த போயிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி கண்டிப்பாக பார்த்தா ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட போயிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு வெற்றியோட பயணம் வந்து ஃபஸ்ட்டு எல்லா ப்ராப்ளம் வந்தால் செய்யும், இருந்தாலும் கடைசியாக அந்த வெற்றியோட இலக்கு அடையும் போது தான் கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி எனக்கு என்னடான்னா சந்தோஷம்லாம் கிடையாது, எங்கடா இது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருமோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ட்டு ஒரு பயம் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. சரிங்க பாருங்க சுத்தமாக இருட்டுங்க அப்படியே கபம்னு இருந்தது. அதாவது இந்த லைட், அதாவது இந்த வண்டி வெளிச்சம் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான்லாம் வந்து சத்தியமாக எங்கேயாவது பயந்து மயக்கத்தில் வந்து சேர்த்துருப்பேன். அந்த அளவுக்கு கப்புன்னு இருட்டு இருந்தது. என்னடா அது, நானும் சரி கரண்ட்டு வந்துடும், ஒரு நம்ம அந்த ரெட்ல சொல்கிறது அந்த ஏரியா நெருங்குற வரைக்கும் அப்படியே கரண்ட்டு வந்துடும் வந்துடும் அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே வேண்டாத கடவுளும் இல்லை, கும்பிடாத சொல்கிறது சாமியும் இல்லை, எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். சரி ஏதோ ஒரு ஃப்ளோவில் உடையிட்டேன், மன்னித்துக்கோங்க அப்படி மாதிரி எல்லாம் நினச்சிட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். ஆனால் நான் அந்த எண்டு போய் முடிக்கணும்னா இல்லையான்னு தெரில. பக்கம் வரைய போகிறேன், ஆனால் கரண்ட் ஒன்றும் வரலையே கடவுளே அப்படின்ட்டு மனசில் ஒரு இதை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தாங்க, இன்னும் ஒரு பத்து செகண்டுக்குள்ளே அந்த இடத்த நம்ம அடைய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அடைய போகிற முடியாது, பார்க்க போகிறோம். இதில் எத்தனை பேர் ஒரு ஆர்வம் சொல்கிறது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கடா அந்த இதை காணோம் காணோம் அப்படிங்கிறீங்க. எக்கச்சக்கமான பேருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்களும் போய் ஷாக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க நிச்சு பேசிகிட்டு இருக்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா அது இந்த வயசுல இவ்வளோ பேரா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு அந்த மாதிரி இருபது வயசுலாம் இருக்கும். அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் அங்கே இருப்பாங்க பாருங்க. ஆனால் அந்த ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும் நினைக்கிறேன். இருங்க, இனிமேல் தான் அந்த இடம் வந்து நெருங்க போகுது. அதாவது இந்த நிறையா இருட்டாக இருந்தது. இங்கே பாருங்க, எல்லாம் விக்கி விக்கி நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேர் பாருங்க, எல்லாம் வடக்கானு தான், எல்லாம் போகிற மாதிரி அந்த ஏரியா நோக்க தான் போயிட்டு இருக்காங்க. சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்காங்க. அதாவது கரண்ட் வந்துடக்கூடாது, நம்ம சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரி ஓடிட்டு இருக்காங்க. உண்டு கொஞ்சம் ஸ்லோவாக மோஸ்ட்ல கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இந்த லாஸ்ட் எண்டு மட்டும் நீங்கள் கேமராவை கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக காமிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதாவது அங்கே நிச்சு பேசுறது, அங்கே நிறைய அந்த வண்டிகளை நிற்கிறது நல்லா உங்களுக்கு நோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அந்த இடம் வந்து நெருங்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த வண்டியெலாம் அங்கே நிச்சிருக்கு தெரியும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த வண்டி பூரா அங்கே தாங்க, அதாவது இந்த இடத்த தான் போகிறவங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு வண்டி பாருங்க, அந்த ரைட்டு லைட் வெளிச்சது நல்லா தெரியுது பாருங்க. இந்த வெளிச்சம் அதாவது வந்து லைட் பாருங்க, அதாவது ரைட் சைடில் பக்கம் நிச்சிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அந்த இடம் மக்களே வந்தாச்சு. இங்கே பாருங்க, அதாவது இந்த அங்கே பாருங்க, அவங்க லைட் பாருங்க, மினு மினு இருக்கு பார்த்தீங்களா சின்னதா. அங்கே பாருங்க, அங்கே நிச்சு பேசிட்டு பாருங்க, அதான் பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, அங்கே நிச்சு பேசிட்டு இருக்காங்க பாருங்க, நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. அதெல்லாம் அங்கெல்லாம் போயிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இதுதாங்க நிறைய பேர் மினு மினு குமிஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்துனாலும் தெரியல, ஆனால் கண்டிப்பாக நான் பார்த்தேன்.